10 பேர் கருத்தியலாக உருவாகினான்னு சொன்னால் அவன் நாளைக்கு வந்து நிச்சயம் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரணாக நிற்பான். இதுதான் வந்து சீமானுடைய தொலைநோக்கு பார்வை. இது வந்து திமுக ஐடி விங்குக்கு வந்து கார்பரேட் கட்சியாக மாறிட்டு இருக்கக்கூடிய திமுக ஐடி விங்குக்கு இது ஒரு காமெடியாக தான் தெரியும்.
இந்த மாநாடுகள் நடத்துவது வந்து வெறும் ஒரு கவன ஈர்ப்பா தான் போகும்.
நிச்சயம் சீமான் வந்து நாய்களின் மாநாடு நடத்த மாட்டார். நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். அரசியல் கட்சிகள்லாம் கவலைப்படாமல் இருக்கலாம். கார்பரேட் அரசியலை கார்பரேட் அரசியலாக மாற்றி வச்சிருக்கீங்க மண்ணை, இந்த மண்ணை தமிழகத்தில்
இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா, மக்களிடையே என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும் நினைக்கிறீங்க?
அடித்த அடித்தா வந்து என்ன ஆகும்? திரும்ப திரும்ப அடிக்கும்போது என்ன ஆகும்? திறக்க தானே செய்யும் கதவு. அச்சா இன்றைக்கெல்லாம் நாளைக்கு உண்டான அரசியல் தானே சீமான். அவரே ஓப்பனாக சொல்கிறாருல்ல. இந்த அரசியல் என்ற இந்த சாக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து விஷமும் பாதி சைனடு குப்பிகளாக நிரம்பி இருக்குது. ஒரு பலம் வேணும். அந்த பலத்தை கொண்டு வரதுக்கு தான் சீமான் முயற்சிக்கிறாருன்னு தான் என்னுடைய பார்வையில் நான். அவர் சிங்கம், நான் வெளியே வந்தால் அடிச்சுட்டு தான் உள்ளே போவேன் அப்படின்னு சொன்னால், எந்த சிங்கம்? முதல் கேள்வி, எந்த சிங்கம் யானை புலி போன்றது அடித்து தின்னு இருக்கு?
அவர்கள் நேரடியாக சீமான் அவர்களின் பேரை கூட சொல்றதுக்கு முடியாம தான் இந்த மறைமுகமா விமர்சனம் பண்றாரு.
இல்லை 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 இல்லை, அது ஒரு பெரிய அப்பாட்டக்கரா. அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்று டிவிகேவா இன்னொன்று திமுகவும். ஏன் மற்ற கட்சியெல்லாம் மயிரை பிடுங்கிறதுக்காக இருக்கானுங்க அவன் காலங்காலமாக. ஏன் அதிமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 1 கோடி ஓட்டுக்கு மேலே வாங்கி வச்சு
ஆமா. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் tadarahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
மரங்களின் மாநாடு, அதற்காக பல போட்டோக்கள் வெளியிட்டிருந்தாங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இன்னைக்கு டிஎம்கேவின் IT wing மாற்றி வருகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ட்ரோல் பண்ண தானே செய்வாங்க. அவங்க இதெல்லாம் பண்ணதில்லை, ஒரு புது விதமாக இருக்குது அப்படின்றது. இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்றது தான் சீமான் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் அவர் அதை நோக்கியே அவருடைய அரசியல் இருக்குது. அதை நீங்கள் ட்ரோல் பண்ணால் என்ன, யாருக்கு நட்டம்?
கண்டிப்பா
நிச்சயம் நட்டம் வந்து அவருக்கு, சீமானுக்கு இல்லை, உங்களுக்கு தான் நட்டம். ஏன்னா அவருடைய கருத்தியல் ரீதியாக வந்து ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்வைச்சு அரசியல் செய்கிறார். வளங்கள், நீர்வளம், மண் வளம், இயற்கை வளங்கள், இது பாதுகாக்கணும் அப்படின்றது தான் அவருடைய கருத்தியல் கொள்கை. அப்படி இருக்கும்போது அதை நோக்கி அவருடைய அரசியல். அதனால தான் மாடுகள் மாநாடு நடத்துகிறதும், மலைகள் மாநாடு நடத்துகிறதும், இப்போது மரங்கள் மாநாடு நடத்துறது, அப்புறம் மணல் மாநாடு நடத்துவார். எல்லாமே இது தொடர்ந்து அவர் ஒவ்வொரு மாநாடு நடத்துறது வந்து எதுக்குன்னு சொன்னால் அதை பற்றிய புரிதல் இன்றைய இளைய தலைமுறைக்கு கொண்டு போகணுன்றது தான் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை. இலகுவாக சொல்லணும்னு அவ்வளோதான். ஏன்னா அதை பற்றி புரிதல் இல்லாமல் இருக்கான். இன்றைக்கி ஒரு விதமான வாழ்க்கையில் ஒன்று போதை, இல்லையா இந்த சோசியல் மீடியான்ற போதை, இந்த ரெண்டு போதை இல்லைன்னா சினிமா, நாடகங்கள், இது போன்ற போதைகளில் இன்றைக்கி இளைஞர்கள் வந்து தங்களுடைய வாழ்வை அழிச்சிட்டு இருக்கான். அது போன்ற இளைஞர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, சீமான் வந்து ஒரு புது கருத்தியலை கொண்டு போய் முடிஞ்ச அளவுக்கு நம்ம 1 லட்சம் பேர் இருக்கான், ஒரு 10 பேர் தேரட்டுமே, 10 பேர் கருத்தியலாக உருவாகினான்னு சொன்னால் அவன் நாளைக்கு வந்து நிச்சயம் இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரணாக நிற்பான். இதுதான் வந்து சீமானுடைய தொலைநோக்கு பார்வை. இது வந்து திமுக ஐடி விங்குக்கு வந்து கார்பரேட்டு கட்சியாக மாறிட்டு இருக்கக்கூடிய திமுக ஐடி விங்குக்கு இது ஒரு காமெடியாக தான் தெரியும். அப்போ அதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இன்னும் சில பத்திரிகையாளர்கள் கூடுதலா ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மரங்களின் மாநாடோ இல்ல மாடுகளின் மாநாடு நடத்துறதால ஒரு ஓட்டும் கிடைக்க போறதில்லை. அப்போ தேர்தல் அரசியல்ல ஈடுபடக்கூடிய ஒரு கட்சி இந்த மாநாடுகள் நடத்துவது வந்து வெறும் ஒரு கவன ஈர்ப்பாதான் போகும் அப்படின்னு.
நிச்சயம் சீமான் வந்து நாய்களின் மாநாடு நடத்த மாட்டார். நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். அரசியல் கட்சிகள்லாம் கவலைப்படாமல் இருக்கலாம். நாய்கள் மாநாடு நடத்தினா தான் உங்களை பற்றி நாய்களை ஒப்பிட்டு பேசிட்டு போகிறாருன்னு பயம் உங்களுக்கு இருக்கும். அதனால் அவர் மரங்கள் மாநாடு நடத்துகிறதோ அல்லது மலைகள் மாநாடு, மாடுகள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு நடத்துறதோ உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். நாய்கள் மாநாடு நிச்சயம் நடத்த மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நாய்களை பற்றி பேசணும்னா உங்களை பற்றி தான் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். புரியுதுங்களா? ஏன்னா இன்றைக்கி அரசியல் பொறுக்கிகள், நாய்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லா இடத்துலையும் இந்த பணத்தை வந்து செலவு பண்ணி ஒரு கார்ப்பரேட் அரசியலை கார்ப்பரேட் அரசியலாக மாற்றி வச்சுருக்கீங்க மண்ணை, இந்த மண்ணை தமிழகத்தில். இன்றைக்கி சாதாரணமாக வந்து நீங்கள் என்ன தான் மக்களுக்காக நீங்கள் பணி செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. குறைஞ்சபட்சம் 5 கோடி ரூபாய் செலவு பண்ணால் தான் நீங்கள் வார்டு கவுன்சிலர் ஆக முடியும். 5 கோடி ரூபாய் செலவு பண்ணி கவுன்சிலர் ஆனால் 50 கோடி சம்பாதிக்கிற வழி தானே பார்ப்பான்.
கண்டிப்பா.
அப்போ மக்களுக்கான வேலைகளை எவன் செய்வான்? செய்ய மாட்டான். அப்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா 25லேருந்து 50 கோடி ரூபாய் செலவு பண்ணுறான். 50 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு அவன் சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் என்ன பண்ணுவான்? 500 கோடி சம்பாதிக்க உண்டான வழியை தான் பார்ப்பான், இல்லைங்களா?
ஆமா,
அப்போ 100 கோடி செலவு பண்ணி பாராளுமன்ற உறுப்பினர் ஆனவன் என்ன பண்ணுவான்? 1000 கோடி சம்பாதிக்க உண்டான வழிகள் தான் பார்ப்பான்.
நிச்சயமா.
அப்போ மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கான பணியை எந்த நாயும் செய்யாது. இதுக்கு தான் நாய்கள் மாநாடுன்னு சொன்னேன். அது உங்களை பற்றி மாநாடு நடத்த வாய்ப்புகள் இல்லை. இது போன்ற ஒரு கார்பரேட்டு அரசியலை வந்து சீமான் வந்து என்ன பண்ணுறாரு, மாற்ற பார்க்குறாரு. நிச்சயம் அவருக்கு வந்து என்னுடைய ஆதரவு இருக்குது.
நிச்சயமாங்க சார். இது வந்து தேர்தல்ல எதிரொலிக்குமா? மக்களிடையே என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
அடித்த அடித்தா வந்து என்ன ஆகும்? திரும்ப திரும்ப அடிக்கும்போது என்ன ஆகும்? திறக்க தானே செய்யும் கதவு. அச்சா இன்றைக்கெல்லாம் நாளைக்கு உண்டான அரசியல் தானே சீமான். அவரே ஓப்பனாக சொல்கிறாருல்ல. சரி, நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தால் இப்படியே 8%, 10, 20% இப்படியே வாங்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போ நீங்கள் இப்படியே இருந்துட்டு போகணே. எனக்கு நான் இறந்ததுக்கு பிறகு எனக்கு பின்னாடி ஒரு சமூகம் வராங்க இல்லையா இளைஞர்கள், அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய இது வந்து மக்கள் ஆதரவு கொடுப்பான் இல்லை அப்படின்றாரு. அதுதான்
இதன் பிறகு இப்ப இந்த மாநாடுகள் நடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா அடுத்து வேட்பாளர்கள் தொகுதிகள்ல என்ன மாதிரியான பணிகளை செய்வாங்க சார்? இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா மக்கள் பிரச்சனை மாநாடு அப்படின்ற மாதிரி என்ன வாழ்வாதாரத்துக்கு தேவையோ அதை நோக்கி போறாங்க. அப்போ தேர்தல்ல என்ன பண்ணுவாங்க மக்களை தேடி?
தேர்தல்னா இதுதான் சூழ்ந்தது. இப்போ மாடுகள், ஆடு மாடுகள் மாநாடு, இயற்கை வளங்கள், இதுதான் நம்ம கிராமங்களில் வாக்குகள் என்னம்மா? இதை மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்தா மக்கள் வாக்குகளை அள்ளி கொட்ட தயாராக இருக்காங்க. புரியுதுங்களா? எத்தனை காலத்துல இந்த சினிமாத்துவத்தையும் இந்த செயற்கையான பேச்சுக்களும் செயற்கையான கலந்துரையாடலும் இந்த கார்பரேட் இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பொருளாதாரத்தையும் நாசமாக்கி எத்தனை காலம் தான் இந்த தமிழ்நாட்டை நாசமாக்குவாங்க? புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அதனால் ஒரு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலம் இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் என்ன பண்ணுவோம், சோறு மிஞ்சிடும், தண்ணி ஊற்றி வச்சு பழைய சோறாக சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம்.
ஆமா
இன்றைக்கி வந்து எந்த வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர இல்லை, ஏழை வீட்டில் கூட கஞ்சி சாப்பிட்றது இல்லை. கஞ்சி சாப்பிட்றது ஒரு அவமானமாக இருக்கே இல்லைங்களா, ஒரு சூழல் இருந்து.
ஆமா
ஆனால் இன்றைக்கி அப்படியே ட்ரெண்டு மாறி பழைய கஞ்சி .comனு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
பழைய இது .comமே வச்சு பழைய கஞ்சி அனுப்பி விட்றாங்க. அது கஞ்சி சாப்பிட்றது பெருமையாக நினச்சி சாப்பிட்றான். புரியுதுங்களா?
ஆமா
அதேமாதிரி கேழ்வரகுல கூழு செஞ்சு கூழு சாப்பிட்றது வந்து ரொம்ப ஏழ்மையான வறுமையில் உள்ளவங்க சாப்பிட்ற ஒரு உணவு. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய பணக்காரன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய சுகர் மற்றும் தன்னுடைய உடலை பலமாக வைக்கிறதுக்கு கேழ்வரகு கூழை குடிக்கிறான். டெய்லி. பங்களா வீட்டில் இருந்தாலும் என்ன குடிக்கிறானா இல்லைங்களா?
ஆமா
அப்போ அது மாறி இருக்கு இல்லையா காலம். அதேமாரி ஒரு காலம் மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார். அப்போ இதே மாதிரி தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக எடுபடல, இப்போ வந்து இது வீரியம் கொள்ளுதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
என்ன பண்ணுறது? ஒரு இந்த அரசியல் என்ற இந்த சாக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து விஷமும் பாதி சைனடு குப்பிகளாக நிரம்பி இருக்குது. ரொம்ப அது ஒரு பலம் வேணும். அந்த பலத்தை கொண்டு வரதுக்கு தான் சீமான் முயற்சிக்கிறான்னு தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். என்னுடைய பார்வையில் அவர் சொன்னதில்லை இந்த கருத்தெல்லாம் என்னுடைய பார்வையில். ஏன் சீமான் ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாரு, அப்புறம் மலைகள் மாநாடு நடத்துகிறாரு, அப்புறம் மரங்கள் மாநாடு நடத்துகிறாரு, அப்புறம் இயற்கை வளங்களை பற்றி ஏன் தொடர்ந்து இவர் பேசுகிறாரு, இது ஒரு காமெடியாக பார்க்குறாங்களே, இப்படி நான் எதிர்மறையாக அவர் பேசுகிறதெல்லாம் எதிர்மறையாக பார்த்து நான் உள்வாங்கினது. சரி, இன்றைய இளைஞர்கள் ஒரு விதமான மயக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். சினிமா, போதை, கலாச்சார சீரழிவு, அது இதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கான். இதுக்கு நடுப்புற நாம் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியலை கொண்டு போகணும் அப்படின்னு சீமான் தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசியல் கொண்டு போகிறாரு. நிச்சயம் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இன்னொன்னு சார், தமிழ் தேசியம் இன்னும் வீறு கொள்ள நாம் தமிழர் கட்சி சார்பா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாவே வெற்றி பெற்றுடும். என்னுடைய பார்வையில் வந்து தமிழக மக்கள் வந்து இந்த சினிமா மோகமோ அல்லது வேறு இந்த கவர்ச்சி அரசியலோ, இல்லை நான் ஆட்சிக்கு வந்தால் உனக்கு 1000 ரூபாய் தரேன், நான் ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் தரேன், நான் ஆட்சிக்கு வந்தால் உனக்கு அது தரேன். ஆனால் எவனுமே பாருங்கள், நான் இலவசமான மருத்துவம் கொடுக்குறேன், இலவசமான கல்வி கொடுக்குறேன், இலவசமான வீடு கொடுக்குறேன், இது மூணு தான் தேவை இல்லையா? இது மூணும் எவனோ கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டான்.
கண்டிப்பா.
ஆனால் எல்லாரும் நம்ம 1000 ரூபாய் தரேன், 500 ரூபாய் தரேன்னு பிச்சைக்காரனாக்குறது தான் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லையா? இதுக்கு நடுப்புற வந்து சீமானுடைய அரசியல் வந்து நிச்சயம் மக்கள் மத்தியில் எடுபடுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவர் தொடர்ந்து அவருடைய பேச்சாற்றல், அவர் ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட புரிய வைக்கிறது அழகே தெரியும். நிறைய பேர் மேடை பேச்சாளர் இருப்பாங்க, ஆனால் மக்கள்கிட்ட புரிய வைக்கிறதுக்கு வந்து அது ஒரு தனி கலை வேணும். அது சீமான் கிட்ட 100 விழுக்காடு இருக்குன்னு என்னுடைய நம்பிக்கை.
இன்னொன்னு சார், இப்போ வந்து விஜய் அவர்களின் மாநாடு முடிஞ்சது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்ட அந்த சிங்க கதை வந்து சீமானுக்கு தான் அப்படின்னு டிவிக்கு ரசிகர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
புரியல.
அந்த விஜய் மாநாட்டுல விஜய் வந்து ஒரு சிங்க கதை சொன்னார்ல சார், நாங்க சிங்கம்னா நீங்க வந்து புலி, அதாவது வந்து கெட்டு போன சில இதுவெல்லாம் நான் தொடவே தொடாது சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை குறிப்பிட்டு தான் வந்து பேசியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி நக்கல் நையாண்டி பண்றாங்க டிவிகே ரசிகர்கள். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த ரசிகர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலன்னா நான் ஓப்பனாக பேசுவேன், பரவாயில்லையா?
பேசலாம்.
இல்லை, ஏன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு பெண் நெறியாளராக இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் வெக்கம், இது ஒரு அருவருப்பாக இருக்குது. ஏன்னு சொன்னால், அவர் சிங்கம், நான் வெளியே வந்தால் அடிச்சுட்டு தான் உள்ளே போவேன் அப்படின்னு சொன்னால், எந்த சிங்கம்? முதல் கேள்வி, எந்த சிங்கம் யானை புலி போன்றது அடித்து தின்னு இருக்கு? எல்லாம் அதோட பலகீனமான மானு இது மாதிரி தான் அடித்து தின்னு இருக்கு.
ஆமா ஆமா,
ஒன்று. அப்போது ஸ்டார்டிங்கே வேணும். தன்னை சிங்கமாக விஜய் நினச்சிக்கிட்டாருன்னா, ஒன்று சிங்கம் உங்கள் வீட்டுக்கு வந்துருக்கணும், அல்லது உங்கள் அம்மா காட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்ற பார்வையில் தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா நான் இந்த பேச்சு பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சிங்கம் சிங்கம்னு சொன்னால் இப்படி தான். இது ஒரு நான் காமெடி தான் பார்த்தேன். நான் ஒரு ஹிந்தி காமெடி, அதில் வந்து நான் யார் தெரியுமா, சிங்கம்னுவான். சிங்கமா? ஆமாம், நான் தான் சிங்கம் அப்படின்னா, ஒன்று சிங்கம் உன் வீட்டுக்கு வந்துதா, இல்லை உங்கள் அம்மா காட்டுக்கு போச்சான்னு சொல்லி கேட்பான். அதேமாரி தான் நம்ம விஜயை கேட்க வேண்டிய சூழ்நிலை நம்ம தள்ளப்படுறோம். இதெல்லாம் வந்து சினிமாத்துவமான டைலாக்டா. இது வந்து ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது, புரியுதுங்களா? ஏதோ இந்த இந்த சினிமா துவம் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஒரு ரசிகை அந்த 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 மினுமினுப்பில் ஓட்டுறது. வேறு எல்லாம் லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நேரம் ஓடாது.
கண்டிப்பா சார். இன்னொன்னு வந்து விஜய் அவர்கள் நேரடியாக சீமான் அவர்களின் பேரை கூட சொல்றதுக்கு முடியாம தான் இந்த மறைமுகமா விமர்சனம் பண்றாரு.
இல்லை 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 இல்லை, அது ஒரு பெரிய அப்பாட்டக்கரா. அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்று டிவிகேவா, இன்னொன்று திமுகவும். மற்ற கட்சியெல்லாம் மயிரை பிடுங்கிறதுக்காக இருக்கானுங்க அவன் காலங்காலமாக. ஏன் அதிமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 1 கோடி ஓட்டுக்கு மேலே வாங்கி வச்சு, பாக்கி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு 1 கோடி ஓட்டுக்கு மேலே அதிமுக வாங்கியிருக்கு.
ஆமா ஆமா
சீமானு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரு ஒரு 8-9% வாக்குகள் வாங்கியிருக்கார். அந்த கட்சியெல்லாம் இல்லை, இவர் இறங்குனார். இன்னும் இவருக்கு என்னன்னே தெரியல. விளையாட்டில் இப்போ தான் குதிக்க போகிறாரு. இவருடைய பலம் பலகீனமே இவருக்கு தெரியல. ஒரு மாய எங்களுக்கு போட்டியே வந்து திமுக தான். அது ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் எனக்கு அவர் பொருட்படுத்தலை. டேய், நீ உனக்கு ஓட்டு சதவீதம் என்னடா இருக்குது, நீ ஏன் இப்படி பில்டப் பண்ணுற? இந்த ஊடகம் வேறு சில நெறியாளர்கள் இது மேலே சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எப்பாப்பா விஜயை கண்டு திமுக பயந்துச்சு. திமுக எனக்கு பிடிக்காதது வேறு விஷயம். ஆனால் விஜயை கண்டு திமுக பயந்துச்சு, விஜயை கண்டு சீமான் பயந்துட்டு, விஜயை கண்டு அதிமுக பயந்துச்சு, இப்படி உளறிட்டு அந்த ஏன்னா அந்த வியூவர்ஸு கூட்டுறதுக்காக. ஏன்டா ஏன்னா பொழப்பு பார்க்கலாங்க. யாரை கண்டு யார் பயப்படுவாங்க? திமுக வாக்கு வங்கி அப்படியே இருக்கும், அதிமுக வங்கி அப்படியே இருக்கும், சீமானது அப்படியே இருக்கும். இது மாறாது. தமிழ்நாட்டில் ஒரு வித்தியாசமான அரசியல்.
சார், அப்ப அங்க வந்த அந்த கூட்டம் யாருக்கானது
ரசிகர்மா விஜய் வாண்டாங்க, நயன்தாரா காந்தி கூட்டு போயிருந்தீங்கன்னா இதோட பன்மடங்கு கூட்டம் வந்திருக்கும். விஜயகாந்த் கூட்டம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லை, இதோட 3 மடங்கு அதிகமாக இருக்குது பாரு கூட்டம். அதான் நான் சொல்கிறேனே, என்னை பொறுத்தவரையிலும் விஜயை பற்றி பேசி நாம தான் அவனை பெரிய மயிறு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு எனக்கு தேவையே இல்லைன்ற நான் அவனை பேசாமல் விட்டாமே காணாமல் போயிடுவான். இந்த மீடியா தான் அவனை போட்டு பாருங்க. அவன் மாநாடு போடுறது, மதுரையை திரும்பி பார்க்குது, மதுரையே குலுங்குது, மதுரையே ஆடுது.
சார்?
என்ன
இன்னொரு மாநாடு கோவையில ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த மாநாடு.
நீ கோவையில் இதுமாரி 50 மாநாடு போட்டாலும் ஒரு மண்ணாங்கட்டியும் ஆக போகிறது இல்லை. வருவாங்க, உன்னை பார்க்க வருவாங்க ரசிகர்கள். இதோட நான் இப்போ வந்ததோட கூடுதலாக கூட வரலாம். அது ஏன்னா இப்படியெல்லாம் மாநாடு கிநாடு போட்டு எனக்கு பாருங்கள், நான் ஒரு வருஷத்தில் எத்தனை மாநாடு போடுறேன், ஒவ்வொரு மாநாட்டுக்கும் எப்படி கூட்டம் தானாக சேருது. அதனால் வாங்க, யார் இந்த சின்ன கட்சிகள்லாம் வாங்க, 2ஆம் 3ஆம் தரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வாங்க வாங்கன்னு கூட்டணிக்கு அழைக்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணுறது, வேறு ஒன்றுமே இல்லை. கூட்டணிக்கு எவனுமே சேர்ந்தலை. சிறிய லெட்டர்பேடு கட்சி கூட போகல என்ன இல்லையா?
கண்டிப்பா சார். அதே மாதிரி சீமான் ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு அதே தவெக கூட்டத்துல அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து கத்துறாங்க.
இல்லை, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டு வரணுமா, இன்றைக்கி தமிழக அரசியலில் ஒன்று சீமான் வாழ்க, இல்லை சீமான் ஒழிக. இதுதான் எல்லார் வீட்லேயும் நடக்குது. ஒன்று சீமானை திட்டுறவன் இருக்கான், ஒன்று சீமானை ஆதரிக்கிறவன் இருக்கான். இல்லை உண்மையில சொல்கிறேன், நான் இப்போ வந்து சீமானை ஆதரித்து நான் சில கூட்டங்களை பேசுறது, சோசியல் மீடியாவில் பேசுறதை வச்சு எனக்கு வரக்கூடிய அந்த எதிர்ப்பு ஆதரவு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று திட்டுறான், ஒன்று ஆதரிக்கிறான், ரெண்டு தான் இருக்குது. அப்போ சீமானிய கருத்தியல் வந்து தமிழகத்தில் ஏதோ ஒரு வகையில் உள்வாங்குறாங்க.
இதுதான் நாளைக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும் அவருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும்.
சார் அதே மாதிரி சீமான் அவர்கள் சொன்ன கதையை தான் விஜய் திரும்ப வந்து ரீமேக் பண்ணி கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்றாங்க. இதையும் வந்து
இல்லை, அது சீமான் அண்ணன் சீமானே சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? நான் ஒரு இடத்துல எதுவுமே வந்து கற்பனை இல்லை, எல்லாமே வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துலேருந்து வர்றது தான். எல்லாருமே வந்து கற்பனைகளை உதிக்கிறதா இல்லை. சில பல இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த கதைகள்லாம் ஓடி இருக்குது. பழனி பாபா கூட ஒரு கூட்டத்தில் இப்படி பேசியிருக்காரு பழனி பாபா காலத்தில். அதுக்கப்புறம் சீமானை பார்த்து தான் விஜய் காப்பி அடிச்சு 100%. அந்த கற்பனையில் கூட அவனால் அது காப்பியை தவிர வேறு எதுவும் இல்லை.
சார் அது அவருக்கு தெரியுமா சார் விஜய்க்கு சீமானன் இந்த பேசினார் அப்படி?
சரி, கூட இருக்கிறவன் எழுதி கொடுத்துருப்பான், இவர் என்ன பார்த்து நல்லா இருக்குது அந்த கதை பேசலாம்னு சொல்லிட்டு இந்த கதை பேசணும்னு சொல்லி பேசிட்டாப்புல. ரெண்டாவது அந்த கதைக்கும் அந்த கருக்கும் என்ன வித்தியாசம்? சீமான் அது பேசுகிறாரு, லாஜிக்காக ஏற்றுக்கலாம், புரிஞ்சுங்களா? இவர் எதுக்கு பேசுகிறாரு, ஏன் பேசினார், இப்போ ஒன்றுமே புரியல எனக்கு.
கண்டிப்பா சார். இன்னொன்னு வந்து அதாவது விஜயகாந்தையும் வந்து இப்போ அரசியல்ல பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு விஜய். அப்ப எம்ஜிஆர், அண்ணா, விஜயகாந்த் இப்படி அனைத்து கட்சியில இருந்து ஒரு ஒருத்தரையும் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டாரு. பெரியாரும் வந்துட்டாரு ஆல்ரெடி உள்ள. இது எப்படி பாக்குறீங்க சார்?
நீ இந்த ஃபோட்டோலாம் வைக்கிறதோட யதார்த்த அரசியலுக்கு வந்தோன்னா வாக்கு சதவீதம் கூடும் விஜய்க்கு. உண்மையில் யதார்த்த அரசியலுக்கு வரல, சினிமா தோணும் தான். பார்த்தீங்கல்ல, அந்த பவுன்சர்கள் பண்ணுற அட்ராசிட்டிஸ் கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தன் தூக்கி குப்பை மாதிரி போடுறாங்க.
ஆமா
இதெல்லாம் என்ன, நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு கட்சி மாநாடு நடக்குதுன்னு வச்சிங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுடைய கட்டுப்பாட்டில் தலைவரே போயிடுவார். அவங்க சொல்லுவாங்க, அண்ணே நீங்கள் இந்த வீட்டில் தங்கணும் அல்லது இந்த ஹோட்டலில் தங்கணும், இங்கேருந்து மாநாட்டுக்கு இப்படி போகணும்னு சொல்லி அவங்க தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. புரியுதுங்களா?
ஆமா
அப்படி தான் நடந்துக்குவாங்க. இன்றைக்கி இருக்கிற பிரதமர் மோடி, அமித்ஷா கூட அப்படி தான். மாநிலத்துக்கு வந்துட்டாருன்னா மாநில தலைவர், மாநில தலைவருக்கு மாவட்ட தலைவர் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான். புரியுதுங்களா இல்லையா?
ஆமா
ஆனால் இவன் என்னடான்னா புது விதமான அரசியல், இதுவும் சினிமா தோணும் தான். எப்படி கேரவனோட வர்றது, பவுன்சர் சூழ எங்கன்னா ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு திடீர்னு வர்றது, கேட்வாக் எல்லாரும் அதை தூக்கி போட்டு அப்படி என்னடா நீ,
சார். எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்களே சார் விஜய் பேசும்போது, எதற்காகவா இருக்கும் சார் அது?
அது இன்னும் கொடுமை. அது ஒன்றும்
மேடையில இடமும் கொடுத்துட்டு சேரையும் புடுங்கிடுறாரு சார்.
இல்லை இல்லை, ஏன் அப்படின்ற இதுதான் ஒன்றும் புரியல. அவனை வந்து ஒரு ஓவர் இமேஜினேஷன் கூட்டுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணி அவரை நம்ம ஒரு புனிதராக காட்டணும்னு. அவன் ஒன்றா நம்பர் பொறுக்கி பையன், கொடி குட்டி இல்லைன்னா அவனால் வாழ முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன், விஜய் ஒன்றா நம்பர் பொறுக்கி பையன். யாருமே சினிமா துறையில் யாருன்னா கேட்டு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு பொறுக்கிக்கு இவனுங்க எழுந்து நின்றுட்டு அவர் பேசுகிற வரையிலும் இவன் நிற்பாங்களாம், உட்காரக்கூடாதான். ஏன் ஜெயலலிதா காலத்தில் கூட அந்த அம்மா ஒரு இரும்பு பெண்மணின்னு சொன்னாங்க, அப்போ கூட இப்படி நடக்கலையே.
கண்டிப்பா.
மேடையில் அத்தனை பேருக்கு நின்றுட்டு இருந்தானுங்க, பார்த்தீங்களா?
ஆமா சார். ஆனா ஆதவ் மட்டும் நிக்கல, அவர் மட்டும் உட்கார்ந்துட்டு இருந்தாரு.
ம். இல்லை, அவ்வளோ ஒரு பணிவு தலைமைக்கு. ஏண்டா பணிவை எதை காட்டுறது? நீ இவ்வளோ நிற்கிற, நீ எல்லாமே உங்களுடைய மாநில நிர்வாகியெல்லாம் அப்படி நிற்கிறாங்க. கீழே நின்று ஒருத்தனாச்சும் விஜய் பேசுனது கேட்டானா?
இல்ல சார்,
காமியான்னு கத்திட்டு இருக்கான் பாரு, டிவிக்கே வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லி தான் கத்திட்டு இருக்கான் பாரு. என்னடா ஒரு தலைவன் பேசுகிறத ஓரளவுக்கு காது உள்வாங்கி இருந்தால் நம்ம வெளியே போய் அரசியல், அவனுக்கு அரசியல் பண்ண அங்கே வந்துமா போயிட்டோம், வீடியோ செல்ஃபி எடுத்துட்டோம், போட்டுட்டோம், ட்ரோல், அவ்வளோதான். அதோடு முடிஞ்சுது அரசியல் அவனுக்கு.
அரசியலே இல்லைன்றீங்களா சார் இது?
இதெல்லாம் அவ்வளோதான், அரசியலாக குப்பை.